Welcome to Kairali சமையல். கைரளி சமையலில் ஓணத்துக்கு செய்கிற பொரியல் அது எப்படிங்கிறத பார்த்துடலாம். இங்கே கிடைக்கிற பாவைக்காய் இப்படி தான் கிடைக்கும். ஹைப்ரிட் வெரைட்டி முக்கால்வாசி இப்படி தான் கிடைக்கும். பச்சை கலரில் டார்க் க்ரீனில் உள்ள பாவைக்காய் இங்கே கிடைக்காது.
இப்போ வந்து ட்ரெடிஷ்னலாக சத்தியக்கு அப்படின்னா விருந்துக்கு பண்ணுற பொரியல் தான் நான் இப்போ காமிக்கிறேன். அதுக்கு வந்து ஒரு பெரிய பேனில் தண்ணி ஊற்றிடலாம். பாவைக்காவும் பப்பாளிக்காயும் வச்சு பொரியல். ஒரு அரை கப்பு தண்ணி ஊற்றிருக்கேன். உப்பு கல்ல கலக்கி வச்சுருக்கிற தண்ணி அது கொஞ்சம் சேர்த்திட்டு காய் வேகிறதுக்கு உப்பு வேணும்ல. அப்புறம் கொஞ்சம் மஞ்சத்தூள், கொஞ்சம் மிளகாத்தூள். இது நல்லா கொதிக்கட்டும். இப்போ இது நல்லா தண்ணிலாம் கொதிக்கும்போது பாவைக்காய் கோஸாக தான் அரிஞ்சு வச்சுருக்கிறேன். அடுத்தது பப்பாளிக்காய். அப்புறம் இதுக்கு வந்து ஒரே ஒரு பச்சை மிளகாய் என்னோட மனசமாதானத்துக்காக இதை போட்டுடலாம். ஒன்றுமே வேண்டாம் இதுக்கு. வெந்து குழஞ்சி போயிடாது. இப்படி தான் விருந்துக்கு செய்கிறது, கல்யாண சமையல்களுக்கெல்லாம் இப்படி தான் செய்கிறது. இதில் வந்து சீரகம் வேண்டாம், பூண்டு வேண்டாம், ஒன்றுமே வேண்டாம். நான் செஞ்சு காமிக்கிறேன். இது மூடி போட்டு வேக வச்சிடலாம். இது மூடி போட்டு 1.5 நிமிஷம் வெந்தால் போதும். அதுக்கப்புறமேலு தேங்காயில் கொஞ்சம் மஞ்சத்தூள் மட்டும் சேர்த்தி அதில் ஒரு தடவை கூட குழி தோண்டி புதைச்சி மூடி வச்சு திரும்ப ஒரு நிமிஷம் வேக வச்சு அப்புறமேல எடுக்கிறது. இது வந்து கல்யாணங்களுக்கு இப்படி செய்கிறது. ஏன்னா அவங்க விடிய காலமாக கல்யாணமாக இருக்கும். அப்போ வந்து மத்தியான சாப்பாடு தான் சாப்பிட்றது. 12 மணிக்கெல்லாம் சோறு விளம்பிடுவாங்க, பரிமாறப்பட்டுரும். அப்போ வந்து இது கெட்டு போயிடக்கூடாதுல்ல, அதனால் இந்த வெங்காயம், பச்சை மிளகாய் அந்த மாதிரி ஐட்டம்ஸ் ஒன்றும் சேர்த்த மாட்டாங்க. இப்படி வேக வச்சு எடுக்கிறது தான் கல்யாண சத்தி, ஓண சத்தி, இந்த விருந்துகளுக்கெல்லாம் பரிமாறப்படுறது. பார்க்கலாம், 1.5 நிமிஷம் கழித்து காமிக்கிறேன். இப்போ இது ஏறக்குறைய 1.5 நிமிஷம் வச்சுட்டேன். இதை இப்போ திறந்து பார்க்கலாம். லேசாக தண்ணி இருக்குது, அவ்வளோதான். காய் வந்து முக்கால்வாசி வெந்துருச்சு. இந்த வாசனையே தெரியும் நமக்கு உப்பு போதுமா பத்தலையா என்னங்கிறது. இப்போ வந்து அந்த தேங்காய் கலவையில் கொஞ்சம் மஞ்சத்தூள், வேணும்னா கொஞ்சம் மிளகாத்தூள் கூட சேர்த்தலாம். தேங்காயும் மஞ்சத்தூளும், ஒரு பேருக்கு மஞ்சத்தூள். கருவேப்பிலை கூட இப்போ சேர்த்த வேண்டாம், ஒன்றும் சேர்த்த வேண்டாம். ஆவியில் வெந்து கடைசியாக கடுகு தாளிக்கிறோம். இனி இது மூடி நம்ம சாதாரணமாக வீட்டில எல்லாம் செய்கிறதுனா இந்த பாவைக்காவை குணுகுணான்னு அரியணும், ரொம்ப பொடி பொடியாக. இப்படி அரிஞ்சாதான் அது டேஸ்ட்டாக இருக்கும். ஆனால் விருந்துகளுக்கு வைக்கிறது மோஸ்ட்லி கேபேஜ் தான் செய்கிறது. இது மூடி வேகட்டும். திரும்ப 1 நிமிஷம் 2 நிமிஷம் வேகணும். அந்த வெள்ளம் வந்து வற்றணும். இப்போ இதை வந்து நம்ம திறந்து பார்த்துடலாம். இதோட மணத்தில் நமக்கு தெரியுது, கொஞ்சம் உப்பு கூட கம்மியாக இருக்கிற மாதிரி இருக்குது. உப்பு கூட கொஞ்சம் சேர்த்திடலாம். உப்பு தண்ணி தான் சேர்த்துறது, நான் உப்பு தண்ணி கொஞ்சம் சேர்த்திடுறேன். உதிரி உதிரியாக இருக்கணும் பொரியல். ஆக்சுவலி ட்ரெடிஷ்னல் மெத்தடில் இங்கே தண்ணியே சேர்த்துற வழக்கம் இல்லை. ஒரு காய்கறிக்கு கூட மேல்டாப்படி கொஞ்சம் வாசல் தெளிக்கிற மாதிரி கொஞ்சம் தெளித்து விடுவாங்க, அது மட்டும்தான். நீ இது வந்து நல்லா தோர்த்தி எடுக்கணும். நீ வந்து கடுகு தாளித்து சேர்த்துனா போதும். நம்மளுடைய பொரியல் வந்து ஏறக்குறைய ட்ரை ஆயிடுச்சு. இனி வந்து கடுகு தாளிச்சிடலாம். எண்ணெய் ஊற்றிட்டு கொஞ்சம் கருவேப்பிலை, வத்தல் மிளகாய், கடுகு தாளித்ததை இதில் சேர்த்துடணும். சேர்த்து ஒரு தடவை நல்லா ஒன்று கிளறிடணும். நீங்கள் வேணும்னா இது வந்து கொஞ்சம் கூட ரோஸ்ட் ஆனாலும் நல்லா இருக்கும். நம்ம வீட்டுக்கு தானே, அதனால இந்த அளவு இல்லை, கொஞ்சம் கூட ஒரு 5 நிமிஷம் கூட அடுப்பை ஸ்லோ ஃப்ளேமில் வச்சுட்டு ஒரு 5 நிமிஷம் கூட விடலாம். அடுப்புலையே கிடக்கட்டும். அது இருந்து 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 ஒன்று கூட ரோஸ்ட் ஆகும். அப்போ வந்து ஒரிஜினலாக நம்ம வீட்டுக்கு செய்கிற மாதிரி இருக்கும். இது வந்து சத்யா டைப்பு. இப்படி தான் சத்தியில் பண்ணுறது. ஏன்னா அது நான் சொன்னேன்ல, ஷெல்ஃப் லைஃப் கம்மி. 4 மணிக்கு எந்திரிச்சு, 4 மணிக்கு இல்லை, நைட்டோட நைட்டாக சமையல் நடந்துகிட்ருக்கோம். வந்து இது கெட்டு போயிடக்கூடாது.
அதனால் இந்த மாதிரி ஜாமான்லாம் சேர்த்த மாட்டாங்க. நம்ம வீட்டுக்குங்கிறதுனால ஒரு ஐடியா கூட இருக்குது. இந்த பாவைக்காய் அரியும் போது கொஞ்சம் ஒரு பச்சை மாங்காவோட பாதி இல்லாட்டி ஒரு முக்கால், ஒரு அரை கிலோ பாவைக்காவாக இருந்ததுன்னா ஒரு முக்கால் மாங்காய் கூட இது கூட கிரேட் பண்ணி இதே மாதிரி கிரேட் பண்ணி சேர்த்துட்டோம்னா பயங்கர சூப்பராக இருக்கும். ஒரு அருமையான பொரியல். வேறு ஒன்றுமே வேண்டாம், இந்த ஒரு பொரியல் மட்டும் போதும் சோறு கூட கிளறி சாப்பிட அந்த மாதிரி டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ இந்த பொரியலை பற்றி உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். இந்த ஐட்டத்தை நீங்களும் வீட்டில் செஞ்சு பாருங்கள். நான் ஒரு சர்விங் டிஷ்ஷில் மாற்றுறேன்.
அவ்வளோதான், நம்மளுடைய ஓண சத்திய பொரியல் ரெடி ஆயிடுச்சு. நல்ல எக்ஸ்ட்ராடினரி டேஸ்ட்டில் ஒரு பொரியல். நீங்களும் இதை வீட்டில் செஞ்சு பார்த்துட்டு கமெண்ட்டில் ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.